ஆரம்பமாக இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் வல்ல அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. ஆமீன். அவனின் அன்பும் அருளும் மக்கத்து ராஜா மதீனத்து ரோஜா நம் உயிரினும் உயிரான உயிரினும் மேலான முஹம்மது முஸ்தபா அஹ்மது முஜ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை அடியுட்டி வாழ்ந்து மறைந்து மறையாமல் இருக்கின்ற உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், அக்தாபுகள், அவுலியாக்கள், நாம் நம்மை சார்ந்த அத்துணை நபர்கள் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் குறைவென்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹுடைய மகத்தான கிருபையால் இந்த ரமதானுடைய இஜ்திமாவிலே ஒவ்வொரு நாளும் ஒரு இறைநேசருடைய வாழ்க்கையினுடைய புரட்சியை குறித்து பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்க இருக்கிற தலைப்பு, தமிழகத்திலே மாதிஹே ரசூல் என்று சொல்லப்படுகிற, உலகமே திரும்பி பார்க்கிற அளவிற்கு சுல்தானே ஆலிம் என்று அரபிக்கும் அஜபிக்கும் எல்லோருக்கும் தலைவராக ஆலிம்களிலே அன்று இருந்த சதகத்துல்லா அப்பா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை குறித்து பார்க்க இருக்கிறோம். ஒவ்வொரு வருடமும் ஹிஃப்து பட்டமளிப்பு விழா கீழக்கரையிலே அல்லாஹ்வுடைய கிருபையிலே சதகத்துல்லா அப்பா வளாகத்திலே ஒரு அற்புதமான பாடலின் பின்னணியில் பலாயிரக்கணக்கான ஆண்கள் பெண்களின் முன்னிலையில் ஆலிம்கள் உஸ்தாத்மார்கள் முன்னிலையிலே மிக சிறப்பாக நடைபெறுவதை பார்க்கிறோம். அப்ப சதகத்துல்லா அப்பா யார், ஏன் அவர்களை குறித்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டும்? தமிழகத்தின் இறைநேசருடைய வரலாற்றிலே சதகத்துல்லா அப்பாவிற்கு மிக முக்கியமான இடம் உண்டு. அவங்க பிறந்தது காயல்பட்டினம். காயல்பட்டினத்துல தான் அவங்க பிறக்கிறார்கள். அவங்களுடைய தந்தை வழியை பார்க்கிற போது அபூபக்கர் அலி அல்லாஹ்வுடைய வம்சத்திலே வருகிறார்கள். அபூபக்கர் அலி அல்லாஹ்வுடைய வம்சத்திலே வருகிற சுலைமான் வலி என்கிற ஒரு இறைநேசருக்கு மூன்றாவது மகனாக பிறக்கிறார்கள் சதகத்துல்லா அப்பா. அவருடைய பெயர் சதகத்துல்லா என்பது அல்ல, அவருடைய அசல் பெயர் சதகா என்பதுதான் அவருடைய அசல் பெயர். ஆரம்பத்திலே இவர்களுடைய மூதாதையர்களே தந்தை வழியிலே ஷாகுல் ஹமீது பாதுஷா நாயகத்திடத்திலே இவருடைய மூதாதையர்கள்ல சதக் நைனா என்பவர் இவங்களுடைய பாட்டனார்ல ஒருத்தவங்க அவர்களுடைய முரீதாக இருக்கிறார்கள். அப்போது அந்த முரீதுகளுக்கு மத்தியில ஒரு பிரச்சனை வருகிற போது இந்த சதக் நைனா என்கிற சதக்கத்துல்லா அப்பாவுடைய முன்னோர்களில் வருகிற அவர்களை குறித்து ஷாகுல் ஹமீது பாதுஷா நாயகம் சொல்கிற போது இவரின் வம்சா வழியிலே ஒரு குத்துபு இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் பிறக்க வைப்பான் என்று துவா செய்கிறார்கள். முன்னறிவிப்பு செய்கிறார்கள். அந்த அறிவிப்புக்கேற்ப அவர்களுடைய வம்சாவளியிலே வந்தவர்கள் தான் சதக்கத்துல்லா அப்பா. ஆரம்பத்திலே கல்வியை கற்றுகிற போது அதிராமப்பட்டினத்தை சார்ந்த சின்ன நைனா ஆலிம் என்கிற ஒரு ஆலிம் இடத்திலே கல்வியை படித்து அவர்களிடத்திலேயே ஹிலாபத்தையும் பெறுகிறார்கள். அவர்களை பற்றி வருகிற போது பதினேழு பட்டம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டதாக வருகிறது. அந்த வரிசையில அல்லாஹு தாலா நிரப்பமான ஆழமான கல்வியை அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருந்தான். எந்த அளவுக்கு என்றால் மக்காவிற்கே போகிறார்கள். மக்காவில தரிசு நடக்கும். மக்கால ஹரம்ல இன்னைக்கு தரிசு நடக்குது. அதே மாதிரி அன்றைக்கு தரிசு நடக்கிறது. ஷேகுல் இஸ்லாம் என்று ஒரு பெரிய இமாம் அங்கு பாடம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். பாடம் நடத்தி கொண்டிருக்கிற போது கிதாப்ல ஒரு இடத்துல அவங்களால வாசிக்க முடியல. ஏதோ அந்த வாசகத்துல அரபி இபாரத்துல தவறு இருக்கிறது. கரெக்டா அவங்க தடுமாறுற நேரத்துல தொழுகையுடைய நேரமும் வந்துருச்சு. தொழுகை போயிட்டாங்க. இவங்க என்ன பண்ணாங்கன்னா, சதகத்துல்லா அப்பா அங்க ஓரமா அந்த பாடத்துல உட்கார்ந்து இருந்தாங்க. நேரா போய் கிதாபை திறந்து பார்த்தாங்க. அந்த இடத்திலே வாசகம் அரபி தவறாக இருக்கிறது. அதை தங்களின் பேனாவால் திருத்தி அந்த கிதாபை அப்படி வச்சுட்டு வந்துட்டாங்க இவங்க. பாடம் மீண்டும் ஆரம்பிக்கிறது. மக்காவின் ஹரமில் பாடம் நடத்திய அந்த ஷேகுல் இஸ்லாம் கிதாபை திறந்து பார்க்கிறார். யாரோ திருத்தி இருக்கிறார். படித்து பார்த்தால் அர்த்தம் வருகிறது. கேட்டாங்க, இந்த கிதாப்ல இது யாரு திருத்தி வச்சதுன்னு கேட்டாங்க. மாணவர்கள் அப்படியே முழிச்சாங்க. சதக்கத்துல்லா அப்பா அப்படி ஓரமா உட்கார்ந்து இருக்கிறாங்க. இப்ப நாங்க தான் நான் தான் திருத்துறேன்னு சொன்னோனே பக்கத்திலே வந்து, நீங்கள் மின் ஐன ஜிஅத்த, நீ எங்கிருந்து வருகிறாய்? ஆனா மின் தமிழ்நாடு, நான் தமிழ்நாட்டிலிருந்து வந்த ஒரு அஜமி, உன் பெயர் என்று கேட்கிறார். கேட்டபோது சொன்னார், என் பெயர் சதகா என்றார். ஆச்சரியப்பட்டு அந்த நேரத்திலே அந்த மக்காவின் ஹரமிலே இருந்த அந்த ஆசிரியர் சொன்னார், இனிமேல் உனக்கு சதக்கா இல்லை, இனிமேல் உனக்கு பெயர் சதக்கத்துல்லா என்று சொன்னார். அன்றிலிருந்து அவங்களுக்கு சதக்கத்துல்லான்னு பேர் வந்ததாக வருது. ஆனா ரொம்ப ஆழமான நாலேஜ் உள்ளவங்க. இங்கெல்லாம் வந்து மழை பெய்யுறது யதார்த்தம். ராமநாதபுரத்துல ஹரம்ல எல்லாம் மழை பெய்யுறது ரொம்ப என்னைக்கா ஒரு நாள் தான் மழை பெய்யும். ஒரு நாள் மழை பெய்கிறது. இவங்க தான் ஆல்ரெடி மழையில நனைஞ்சவங்களாச்சே. ஹரம்ல எப்படின்னா என்னைக்காவது மழை பெய்யறதுனால மழை பெஞ்சா மக்கள் போய் நனைய ஆரம்பிச்சிருவாங்க. அல்லாஹ்வுடைய ரஹமத்து ரஹமத்துண்டு. இவங்க என்ன செஞ்சாங்க, மழை பெய்யும் போது ஒதுங்கி ஓரமா நின்றாங்க. இந்த அரபியர்களுக்கு அஜமியை பார்த்தா ஒரு கிண்டல் இருக்கும், அது தமிழ்நாட்டுக்காரனா இந்தியாக்காரனா அப்படின்ற மாதிரி. என்ன அல்லாஹ்வுடைய ரஹமத்து பேஞ்சுக்கிட்டு இருக்கு, நீ என்ன நனையாம இருக்கீங்க அப்படின்னு கிண்டலா கேட்டாங்க. சதகத்துல்லாப்பா சொன்னாங்களா, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை என் காதால் என் காலால் மிதிப்பதற்கு நான் வெட்கப்படுகிறேன், அதான் ஓரமா ஒதுங்கி நிக்கிறேன். நான் இந்த அரபிக்கு அப்படி மூஞ்சில் அடிச்ச மாதிரி இருந்துச்சு. எந்த அளவுக்கு நாலேஜ் அப்படின்னா, ஹரம்ல உட்கார்ந்து இருக்கிறாங்க, ஒரு அரபி குரான் ஓதி கொண்டிருக்கிறார். குரான் ஓதி கொண்டிருக்கிற போது ஒரு இடத்திலே தவறாக ஓதுகிறார். சதக்கத்துல்லாவை கேட்டுட்டு தப்பா இருக்குது, அந்த வாசகத்தை இப்படி ஓதுங்கன்றார். மீண்டும் தப்பாவே ஓதுறாரு. மீண்டும் சொல்றாங்க. அவர் ஒரு கட்டத்துல கடுப்பாய் அந்த அரபி சொல்றாரு, இங்க இருக்கிற மாதிரி தான் நாங்க ஓதுறோம், சும்மா திருத்தி கொடுத்துட்டே இருக்கீங்க. போய் பார்த்தால் தவறாக குரான் பிரதியில் எழுதப்பட்டிருக்கிறது. சதக்கத்துல்லா அப்பா சொன்னார்கள், இந்த வாசகம் தவறு, அசன் உஸ்மானி பிரிண்ட்ல போய் பாருங்க, அது நான் சொல்வதுதான் கரெக்ட்ன்றாங்க. போய் பார்த்தால் அந்த குரானின் பிரதியில் அந்த வாசகம் தவறாக எழுதப்பட்டிருக்கிறது. அரபி பார்த்துட்டு ஆச்சரியப்பட்டாராம், ஒரு அஜமிக்கு இவ்வளவு இதுவா, மீன் திங்கிற உனக்கு இவ்வளவு அறிவான்னு கேட்டாங்க. சதகத்துல்லா அப்பா திருப்பி சொன்னாங்களா, மீன்ல தலையும் வாழையும் வெட்டிட்டு நடு பகுதியை தான் நாங்க சாப்பிடுவோம், அதனால எங்களுக்கு இவ்வளவு அறிவு தான் அப்படின்ட்டாங்களாம். இந்த மாதிரி ஒரு ஞானம். ஆனா அல்லாஹ் அக்பர், ரொம்ப ஒரு கட்டத்தில் அவங்க இந்தியா முழுக்க பயணம் செய்கிறார்கள். டெல்லியுடைய ஜாமியா மஸ்ஜிதிலே அவர்கள் பயான் செய்கிறார்கள். பேசிக் கொண்டிருக்கிற போது அங்க இருக்கக்கூடிய மக்கள், ஆலிம்கள் எல்லாம் அவருடைய பேச்சில் அசந்து போய் விடுகிறார்கள். ஒரு கட்டத்துல ஒரு பிரச்சனை வருது. அல்லாஹ் இந்த வார்த்தை எப்படி உச்சரிக்கணும், இதான் பிரச்சனை. சதகத்துல்லா அப்பா சொன்னாங்க, இதுல ரெண்டு லாம் வருது, அதனால இது வந்து இந்த ரெண்டு லாம் வர்றதுனால லாம் மாதிரியும் உச்சரிக்க கூடாது, லாது மாதிரியும் உச்சரிக்க கூடாது, ரெண்டுக்கும் நடுநிலையாகத்தான் உச்சரிக்க வேண்டும் என்று பிரச்சனை, சண்டை, வாதம். ஒரு கட்டத்துல சதகத்துல்லா அப்பா ஜெயிச்சிடுறாங்க. இந்த செய்தி அவுரங்கசீப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹிக்கு கேள்விப்படுறாங்க. இரவு நேரம் பயணம் செய்து வருகிறார்கள். பார்த்தால் சதகத்துல்லாப்பா ஜாமியா மஸ்ஜிதிலே திக்ரு செய்து கொண்டிருக்கிறார்கள். திக்ரு செய்து கொண்டிருக்கிற போது வந்து பாக்குறாங்க, இது யார் அப்படின்னு. நீங்க யாருன்னு கேட்டாங்க. என்ன சொல்லணும், பேரு சொல்லணும், எங்க இருந்து வந்து சொல்லணும். அரசர்கிட்ட இவங்க என்ன சொன்னாங்கன்னா, நான் தான் பாதுஷா என்றார்கள், நான் தான் அரசர் என்றார்களாம். அவுரங்கசீப் ரஹமத்துல்லா அலைக்கு தூக்கி வாரி போட்டுச்சு, நான் தானப்பா அரசர். அப்ப சொன்னாங்களாம், நீங்கள் உடலை ஆளக்கூடிய அரசர், நான் உள்ளத்தை ஆளக்கூடிய அரசர் என்று சொன்னார்கள். தெரிஞ்சுட்டு ரொம்ப நேரம் பேசிவிட்டு இவர்களை காசியாக நியமிப்பதற்கு அவர்கள் கேட்டுக்கொண்டார்கள். ஆனால் அரசு பதவியை ஏற்காமல் பின்னால் அவர்கள் சென்று விட்டார்கள். அவர்களுடைய மகன் முகம்மது லப்பை என்கிற ஆலிம் அவர்கள் அவுரங்கசீப் ரஹமத்துல்லாவுடைய அரசவையில காசியாக இருந்தார் என்றெல்லாம் வரலாறுகளிலே வருகிறது. இங்கே நான் சொல்ல வருகிற கடைசி செய்தி, வித்ரியாவை எழுதிய சதக்கத்துல்லா அப்பா அவர்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக மாதிஹே ரசூல் என்ற பட்டத்தை நபி அவர்கள் மூலமாக அல்லாஹ் கொடுத்தான். அதிலே ஒரு வாசகத்தோடு நான் முடித்துக் கொள்கிறேன். நேற்று ரொம்ப நேரம் எடுத்துக்கிட்டேன், இன்னைக்கு எடுத்த அப்படின்னா பாச எச்சு மைக்க புடுங்கிருவாங்க. கடைசியாக ஒரே வாசகத்தோடு முடித்து விடுகிறேன். சதக்கத்துல்லா அப்பா வித்ரியாவிலே சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பார்த்து சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ் ஹுப்புக ஃபீ லஹ்மி வ அஸ்மி மதாகிலுன். யா ரசூலல்லாஹ், உங்கள் காதல் என் உள்ளத்தில் இல்லை, என் எலும்புகளிலும் என் கரிகளிலேயும் என் சதைகளிலேயும் உங்கள் நேசம் இருக்கிறது. எனவே என்னுடைய உள்ளத்திலே ஷைத்தான் நுழைவதற்கு வாய்ப்பே இல்லை என்றார்கள். அல்லாஹு தாலா இந்த ரமலான் இஜ்திமாவின் மூலமாக அவர்கள் சொன்னதை போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய நேசம் நம்முடைய சதைகளிலேயும் நம்முடைய எலும்புகளிலேயும் அல்லாஹு தாலா நுழைய செய்வானாக. அல்லாஹ் இந்த ரமலான் இஜ்திமாவின் மூலமாக உஸ்தாதுடைய இந்த முயற்சியின் மூலமாக அல்லாஹ் அத்தாய் உலமாக்களை வலிமார்களாக, இறைநேசர்களாக, இந்த சமூகத்திற்கான மிகப்பெரிய ஹாதிம்களாக அல்லாஹு தாலா ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.